சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜானு வந்து தமிழை பாராட்டுறாங்க. தமிழ் நல்லபடியாக எல்லாமே முடிஞ்சிது, இதெல்லாம் ஒன்னால தான் அப்படின்னு சொல்லவும் உடனே தமிழும் வந்து அப்படிலாம் ஒன்றும் இல்லை ஜானுமா, நம்மளுடைய கூட்டு முயற்சி தான் இந்த அளவுக்கு நம்மளுக்கு வெற்றி பெற வச்சிருக்கு அப்படின்னு சொல்லவும், சரி வா தமிழ் நம்ம கிளம்பி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும் போது, இல்லைம்மா நீங்கள் கிளம்புங்க, எனக்கு இந்த சாதனத்தெல்லாம் எடுத்து வைக்கணும், அதனால அந்த வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு நான் வாரேன் அப்படின்னு சொல்லவும் உடனே ஜானுவும் சரின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தமிழ் வந்து அது எல்லாத்தையும் வந்து செஞ்சுட்டு இருக்கவும் அப்போ வந்து அங்கே சிபி வராங்க. வந்ததுமே தமிழ்கிட்ட வழக்கம் போல் அவங்க வந்து சண்டை போட ஆரம்பிச்சிருவோம். அப்போ வந்து தமிழ் சொல்கிறாங்க, என்ன சிபி சார் எப்போ பார்த்தாலும் என்கிட்ட ஏதாவது வம்பிழுத்துட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு என் மேலே அந்த அளவுக்கு என்னை பிடிச்சிருக்கு போலுக்கு அப்படிங்கும்போது, இங்கே பாரு தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தமிழோட கையை பிடிக்கிறாங்க. உடனே அந்த நேரத்தில் பார்த்தோம்னா போலீஸ்காரங்க வரவும், என்னையா என்ன பொண்ணுக்கிட்ட வந்து இந்த மாதிரி கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே தமிழும், ஆமாம் சார் நல்ல நேரத்துக்கு நீங்கள் வந்தீங்க, இவர் பார்த்தீங்களா என் கையை பிடிச்சி கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறாரு, தனியாக இருக்கிற பொண்ணுத்த இந்த மாதிரி தான் கலாட்டா பண்ணுவார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இங்கே பாரியா ஒழுங்கு மரியாதையாக ஸ்டேஷனுக்கு வரியா அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க சார் அவள் தான் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கானா, நீங்களும் புரியாமல் பேசிட்டு இருக்கீங்களே அப்படிங்கும்போது, என்னங்க புரியாமல் பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கிற, நான் என் கண்ணால் பார்த்தேன் அந்த பொண்ணோட கையை பிடிச்சி இழுத்துட்டு இருந்தேன், அதனால ஒழுங்கு மரியாதை ஸ்டேஷனுக்கு வா அப்படிங்கும்போது, இல்லை சார் இது கதையே வேற அப்படின்னு சிபி சொல்லும் போது, என்ன கதை வேற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அவ என்னுடைய பொண்டாட்டி அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே உடனே தமிழ் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடவும், என்னையா பேசிட்டு இருக்கிற, அவ உன்னுடைய ஒய்ஃப் அப்படின்னு கேட்கும்போது, என்னம்மா இவன் சொல்றது உண்மைன்னு கேட்கும்போது, ஆமா சார் அவர் என்னுடைய ஹஸ்பண்ட் தான் அப்படிங்கும்போது, என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன போட்டு விளையாடிட்டு இருக்கீங்களா அப்படிங்கும்போது, இல்லை சார் எங்களுக்குள்ள இப்படி தான் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கும்போது, ஆமாம்மா புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டுக்கிட்டு எங்களை இந்த மாதிரிக்கு வந்து விளையாட்டு கட்டிட்டு இருக்கிறீங்களா, உங்களுக்கு ஒரு வேலை இல்லையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் போகவும் உடனே தமிழ் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா சிபியும் தமிழும் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா திரும்பவும் சண்டை போட ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே சேதுவும் அவங்க ஃப்ரெண்டு வந்து, என்னது இவங்க ரெண்டு பேரும் சண்டை எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு தான் இருப்பாங்களா, இவங்கள ஃபஸ்ட்டு ரெண்டு பேரையும் லவ் பண்ண வைக்கணும், அப்போ தான் அந்த சண்டை எல்லாம் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா அடுத்த நாள் ஆகுது. அப்போ சிபி தூங்கி முழிக்கவும் அப்போ கரெக்டாக தமிழ் வந்து சிபிக்கு காஃபி கொண்டு கொடுக்குறாங்க. என்னது ஒரே புகை மூட்டமாக இருக்குது அப்படின்னு சிபி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே, என்ன சிபி உங்களுக்காக நான் காஃபி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்க அப்படிங்கவும், நீ எதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கிற அப்படிங்கும்போது, நீ எதுக்காக எடுத்துகிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், உங்களுக்கு நான் அடிக்கடி ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்குது, நான் உங்கள் மனைவி, நீங்கள் என் புருஷன், அதனால தான் நான் காஃபி எடுத்துக்கொண்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து அப்படியே பார்க்குறாங்க சிபி, இந்த ட்ரெஸ்ஸில் நான் எப்படி இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன் அப்படிங்கும்போது உடனே சிபி வந்து ஒரு முறை முறைக்கிறாங்க. தமிழும் சிரிச்சுக்கிட்டு போயிருந்தாங்க. அடுத்தது பார்த்தோம்னா சிபியோட அப்பாவுக்கு வெண்ணிலாம் எடுத்துட்டு அவங்க முகத்தெல்லாம் வந்து தொடச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. மாமா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பணிவிடை செய்கிறதுல எனக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்ககிட்ட வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க.
இது மீனா நின்று பார்த்துட்டு இருக்கவும், இங்கே பாருங்க மாமா, நீங்கள் வந்து அத்தையை அந்த அளவுக்கு லவ் பண்ணினீங்களாமே, நீங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ ஹாப்பியாக இருந்தீங்களாமே, இதெல்லாம் கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் திரும்பவும் எந்திரிச்சு வர போகிறீங்க, இதெல்லாம் நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை கேட்டுட்டு இருக்கிற மீனா அப்படியே கண் கலங்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்களுக்கு தலையெல்லாம் வாரி விபூதியெல்லாம் வச்சு விடவும் அப்போ மீனா இதை எல்லாத்தையும் கவனிச்சுட்டு இருக்கவும், மாமா இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்சமான பூரி தான் வந்து முத்தமக்கா வச்சுட்டு இருக்கிறாங்க, உங்களுக்கு பூரினா ரொம்ப பிடிக்குமாமே, அதெல்லாம் ஜானும்மா என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் கூடிய சீக்கிரமே எந்திரிச்சு வர போறீங்க, வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சமான எல்லாமே வந்து நானே என் கைப்பட உங்களுக்கு சமைச்சு தரப்போறேன், நீங்களும் சாப்பிட போறீங்க, நீங்கள் பழையபடிக்கு அத்தைக்கிட்ட சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க அப்படின்னு அவங்க நல்லபடியாக பேசிக்கிட்டே இருக்கவும் இதை கேட்டுட்டு இருக்கிற மீனா வந்து அப்படியே கண் கலங்கிட்டு அழுதுட்டு இருக்கிறாங்க. தமிழ் எந்த அளவுக்கு நம்ம கணவர் கவனிச்சிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டுவோம். அடுத்ததாக பார்த்தோம்னா தமிழ் போனதுக்கு அப்புறமா அங்கே கணேசை தான் காட்டுறாங்க. கணேஷ் வந்து சொல்கிறாங்க, உன்னை நான் இப்படிலாம் விட்டுருவேனா என்ன, உன் மருமக உன்னை விழுந்து விழுந்துலாம் கவனிச்சிட்டு இருக்கிறா, அவ கவனிக்கிறத பத்தைக்கு நீ சீக்கிரமாகவே எந்திரிச்சு நடமாடிடுவ போலுக்கு, ஆனால் நான் விட்டுருவேனா என்ன, இங்கே பாரு மாப்பிள்ள, காலம் ஃபுல்லாக நீயும் இந்த பெட்டும் ஒன்றா தான் கிடக்க போறீங்க, உன்னை எந்திரிக்க விட்டுருவேனா நான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே ஒரு மருந்து எடுத்து வந்து ட்ரிப்ஸில் ஏற்றிட்டு போகிறாங்க. அடுத்ததாக வந்து வெண்பாவை தான் காட்டுறாங்க. இப்போ வெண்பா வந்து கிளம்பிடவும், அக்கா உங்களுக்காக தான் காத்துட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க தமிழ்கிட்ட. உடனே வெண்பா நீ சீக்கிரமாக கிளம்பிட்டேன்னு கேட்கும்போது, ஆமாம் அதுதானே உங்களுக்கும் ஜானுமாவுக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து தமிழ் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ஜானு வரவும் ஜானு சில வேலைகள்லாம் வந்து தமிழ்கிட்ட சொல்லும் போது சீக்கிரமாகவே கிளம்பணும் தமிழ் அப்படிங்கிறாங்க. நான் கிளம்பியாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே ஆஃபீஸுக்கு கிளம்பி போயிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா நர்ஸு வரவும் அப்போ வந்து மீனா வந்து கேட்குறாங்க, என்ன இவ்வளோ லேட்டாக வார அப்படின்னு சொல்லும்போது, மேடம் மன்னிச்சிருங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தோம்னா அவங்க சிபியோட அப்பா ரூமுக்கு போகிறாங்க. அங்கே கதவை திறந்து பார்க்குமே சிபி அப்பா வந்து அப்படியே துடி துடிச்சிட்டு இருக்கிறாரு. இதை பார்த்ததுமே நர்ஸு வந்து கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ மேடம் சீக்கிரமாக வாங்க வாங்கன்னு சொல்லி கத்தவும் உடனே வந்து மீனாவும் வராங்க. இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவர் பார்த்தோம்னா அப்படியே வந்து துடி துடிச்சிட்டு இருக்கிறாரு. இதை பார்த்ததுமே மீனா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவருக்கு என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ கணேஷ் அமுதானே எல்லாரும் வந்திருந்தாங்க. அப்போ கணேஷ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னாச்சு மீனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதுதான் எனக்கும் ஒன்றும் புரியல அப்படிங்கிறாங்க. இவ்வளோ நேரமாக தமிழ் தானே அங்கே ரூமில் இருந்தா நான் கூட பார்த்தேன் அப்படிங்கும்போது, ஆமாம் தமிழ் தான் அங்கே இருந்தா அப்படிங்கிறாங்க. அப்போ தமிழ் தான் ஏதோ செஞ்சுட்டாலும் அப்படின்னு கணேஷ் சொல்லிட்டு இருக்கவும், என்னென்ன அப்படி சொல்லிட்டு இருக்கிற, தமிழ் வந்து அவர் நல்லா தான் கவனிச்சிட்டு இருந்தா, நான் தான் பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லும் போது, இல்லை எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க மீனா பயந்துட்டு போய் ஜானுவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ ஜானு தமிழ் சிபின்னு எல்லாருமே ஓடி ஓடி வந்துடவும் அப்போ வந்து சிபி வந்து வெளியே நின்றுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா சிபி வந்து அவங்க அப்பாவை பார்த்தாக்கி அவங்க எமோஷ்னலாக ஆயிடுவாங்க. அதனால வந்து வெளியே நின்றுட்டு இருக்கவும் இங்கே பக்கம் வந்து தமிழும் அவங்க ஜானும் ஓடோடி வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அத்தை அங்கே பாருங்க அத்தை அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா அவங்க டாக்டரை வரவழைக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கவும் அப்போ தமிழுக்கு வந்து அந்த ட்ரிப்ஸ் மேலே தான் சந்தேகம் வருது. அங்கே பாருங்க டாக்டர், இந்த ட்ரிப்ஸில் ஏதோ மருந்து கலந்துருக்கிற மாதிரி தெரியுது அப்படிங்கவும் இதை கேட்டதுமே வந்து கணேஷ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்னது இந்த தமிழ் இந்த மாதிரி கவனிச்சுக்கிட்டு சொல்கிற அப்படிங்கும்போது உடனே டாக்டர் அந்த ட்ரிப்ஸை வந்து பார்க்குறாங்க. ஆமாம் நீங்கள் எத்தனை அதை போட்டு விட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அப்போ தமிழ் சொல்கிறாங்க, நான் தான் காலையில் மாமாவுக்கு எல்லாமே வந்து இது பண்ணிட்டு போனேன், அப்போ வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லபடியாக தான் நடந்துட்டு இருந்தாங்க.
ஆனால் அதுக்கு பிறகு தான் வந்து இந்த ட்ரிப்ஸோட கலரு மாறி இருக்குது, இதை பாருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து இதை வந்து எடுத்துட்டு மாற்றிருங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே அந்த ட்ரிப்ஸை வந்து எடுத்துட்டு வேற ட்ரிப்ஸ் போட்டு விட்டதுமே அவர் சரியா இருந்தாரு. இதை பார்த்ததுமே தமிழுக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருது. அப்போ இந்த ட்ரிப்ஸில் தான் ஏதோ கலந்துருக்குறாங்க, அதனால தான் மாமாவுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லவும் இங்கே பார்த்தோம்னா மீனா வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்போ கணேஷ் வந்து ஐயோ இந்த தமிழ் என்ன இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறா, அந்த ட்ரிப்ஸில் நம்ம தானே மருந்து கலந்துருக்கிறோம், அதை கண்டுபிடிச்சிட்டாலும் அப்படின்னு சொல்லிட்டு பயத்தோடு இருக்கும்போது அப்போ ஜானு கிட்ட தமிழ் வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க ஜானுமா, இதை வந்து நம்ம செக் பண்ணியே ஆகணும் அப்படிங்கும்போது உடனே ஜானு வந்து டாக்டர் கிட்ட சொல்றாங்க, ஆமா இதுல வந்து தமிழ் சொன்ன மாதிரிக்கு கலர் மாறி இருக்குது, இதை வந்து நம்ம டெஸ்ட்டுக்கு கொண்டுட்டு போகணும், இல்லை என்ன கலந்துருக்குன்னு சொல்லிக்கிட்டு நீங்க கண்டுபிடிக்கணும்னு சொல்லவும் உடனே டாக்டரும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ நர்ஸு கிட்ட கேட்கும்போது நர்ஸு சொல்றாங்க, நான் இப்பதான் வந்தேன், வந்ததுமே அவருக்கு இந்த மாதிரி நடந்துட்டு இருந்தது அப்படின்னு சொல்லவும் அடுத்ததான் அந்த ட்ரிப்ஸை வந்து அவங்க வந்து டெஸ்ட் பண்றதுக்காக எடுத்துட்டு போயிருந்தாங்க. அப்படி பண்ணி பார்க்கும்போது இந்த மருந்து கலந்துருக்குது, இந்த மருந்தால தான் அவருக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே தமிழும் ஜானுவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப தமிழ் வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க ஜானுமா, வீட்டுக்குள்ளேயே யாரும் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க, ஏன்னா நர்ஸு நான் போனதுக்கு அப்புறமா தான் வந்திருக்கிறாங்க, ஆனா அவங்களுக்கு இது செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது, அப்போ நான் போனதுக்கு அப்புறமாவும் நர்ஸ் வர்றதுக்கு முன்னாடியும் அதுக்கு இடையில என்னமோ நடந்திருக்குது அப்படின்னு சொல்லவும் இப்ப என்ன பண்றதுக்கு தமிழ் அப்படிங்கும்போது இங்க பாருங்க, அந்த ரூம்ல நம்ம வந்து கேமரா பொருத்தணும், அது யாருக்குமே தெரியக்கூடாது, அப்படின்னா தான் இதை யாரு பண்ணுனாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கையங்குளமா பிடிக்க முடியும் அப்படின்னு தமிழ் வந்து ஜானு கிட்ட சொல்லவும் அப்போ ஜானுவும் தமிழ் நீ சொல்றதுதான் கரெக்டு, நம்ம அப்படியே செஞ்சிடலாம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரிக்கு இது ரிசல்ட்டில் வந்து ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு வரணும், அப்போந்தான் வந்து நம்ம குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே ஜானுவும் சரி அப்படின்றதாங்க. அடுத்து பார்த்தோம்னா மீனா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அத்தை ரிசல்ட் வந்துச்சா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இல்லை அதில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிடவும் அடுத்ததாக பார்த்தோம்னா கணேஷ் வந்து நல்ல வேளை நம்ம தப்பிச்சிட்டோம்னு நினைக்கிறாங்க, ஆனால் நம்ம அதில் மருந்து கலந்தோமே சொல்லி சொல்லிட்டு அவங்க நினைக்கவும் எப்படியோ நான் மாட்டிக்காம போனேன்னா அது வரைக்கும் சந்தோஷம் தான் சொல்லி நினைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா ஜானுவும் தமிழும் வந்து சிபியோட அப்பா ரூமில் வந்து ஒரு கேமராவை செட் பண்ணுறாங்க. அது யாருக்குமே தெரியாத அளவுக்கு, மீனாவுக்கு கூட தெரியாத அளவுக்கு தான் வந்து தமிழும் அவங்க ஜானுவும் பண்ணுறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா கணேசுக்கு இந்த விஷயம் தெரியாதனால அவங்க வந்து எப்படியும் நம்மளை கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரும்பவும் அந்த மருந்தை வந்து ட்ரிப்ஸில் ஏற்றுறதுக்காக அவங்க திரும்பவும் வருவாங்க. அப்படி வரும்போது தமிழ்கிட்ட அவங்க கையங்கலமாக வந்து மாட்டிக்கிடுவாங்க. ஏன்னா தமிழ் தான் இந்த பிளானை பண்ணி அவங்க கேமரா வச்சுருக்கிறாங்க. ஆனால் கேமரா வந்து வச்சிருக்க தெரியாதனால சிபியோட அப்பாவுக்கு இந்த மாதிரிக்கு அவங்க மருந்தை செலுத்துருந்தாங்க. கையும் கோலமாக அவங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டுதாங்க. அடுத்ததாக கணேஷ் எதுக்காக இது பண்ணுனாங்க, உண்மையை சொல்ல போனாக்கி அவங்க அப்பா மட்டும் எந்திரிச்சிட்டு வந்துட்டாக்கி தமிழோட அப்பா தான் இந்த குற்றத்தை பண்ணுனாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் கணேஷ் சொல்லியிருக்கிறாங்க ஜானுக்கிட்ட. ஆனால் அவருக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சிபியோட அப்பா வந்து நிரூபிப்பாங்க. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.